ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 26ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவையும் கிருஷியும் வந்து சென்னைக்கு ஒரு வீடு பார்த்துருந்தாங்க இல்லையா, அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பாலுமே காய்ச்சிட்ருக்காங்க. ரோகிணிக்கு வந்து இருந்தாலும் ஒரே பயமாக இருக்குது. வெளியில் போகிறது, கதவை வந்து கதவு கிட்ட நின்று பார்க்குறது, ஜன்னல் கிட்ட நின்று பார்க்குறது, யாராவது பார்க்குறாங்களான்னு பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட தான் இருக்காங்க. அவங்க அம்மா வந்து உள்ளே பால் காய்ச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பால் வந்து பொங்கிடுது. பால் வந்து பொங்கினதுக்கப்புறம் கிருஷ் வந்து நான் வெளியில் போய் விளையாடவா அப்படின்னு கேட்கும்போது, இந்த கேட்டுக்குள்ளாரே தான் விளையாடணும், வெளியிலலாம் போய் விளையாடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து நேராக ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல்லேருந்து எங்கள் வீட்டுக்கு தான் வரணும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டலாம் பேசக்கூடாது, அப்படி இப்படின்னு நிறைய கண்டிஷன் போடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாட்டையும் ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாங்க ரோகிணி. இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசக்கூடாது, ஏன்னா ஹவுஸ் ஓனர்கிட்ட நாங்கள் ஒரு கதை சொல்லி வச்சுருக்கோம், நீ வந்து பேச அப்புறம் உண்மையெல்லாம் வந்து வெளியில் தெரிஞ்சிடும், கடைக்கெல்லாம் போகாத, பால்காரங்க வந்து வீட்டுக்கே வந்து பால் பேக்கெட் போட்டுருவாங்க, அதே மாதிரி வாரத்துக்கு 2 நாள் நான் வந்து பார்ப்பேன், அப்போ தேவையான சாமான்லாம் நான் வந்து வாங்கிட்டு வந்து போட்டுருவேன், நீ வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது, 7 மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு 2 பேரும் தூங்க போயிடணும், கதவை வந்து லாக் பண்ணிடணும், யார் வந்து கதவை தட்டினாலும் கதவை வந்து திறக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இவங்க 2 பேரையும் ரோகிணி. அப்புறம் வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு கட்டத்தில் கடுப்பே ஆயிடுது. இன்னும் நான் என்னென்ன தாண்டி பண்ணணும், ஏண்டி இந்த மாதிரி வந்து உயிரை வாங்குறேன், நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் ஊர்லேயே இருந்திருப்போம்ல அப்படின்னதும், ஊர்லேயே இருந்திருந்தா அந்த முத்துவும் மீனாவும் மறுபடியும் வந்து உன்னை வந்து பார்க்க வருவாங்க, அதனால தான் நான் வந்து உன்னை இங்கேயே கூட்டிகிட்டு வந்தேன். கிறிஷுக்கு வந்து பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் வந்து பார்த்தாச்சு, அவன் நேராக ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூல் விட்டதும் நேராக வீட்டுக்கு தான் வரணும், வேறு எங்கேயும் அவன் வந்து போகக்கூடாது, நீ யார் கூட விளையாடலாம் அனுப்பாது அப்படின்னதும், ஏன் அங்கேயே அவன் ஸ்கூல் விட்டு விளையாடிட்டு தாண்டி வீட்டுக்கெலாம் வருவான், வீட்டுக்கு வந்ததும் பசங்களோட விளையாடுவான், அவன் எப்படி வந்து வீட்டிலேயே இருப்பான் அப்படின்னது இப்போ அமைதியாக தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோகிணி. இப்போ நீ இருக்கன்னு சொல்லிட்டு அவன் அமைதியாக இருக்கான், அதுக்கப்புறம் அவனுக்கு போர் அடிக்காதா, அவன் சின்ன பையன்டி, அவன் விளையாட கூட போகாமல் எப்படி இருப்பான் அப்படின்னாதான், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அவன் வந்து விளையாட போகக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி சமாளிக்கணும், புரியுதா, என்னோட டென்ஷன் உனக்கு வந்து கொஞ்சமாவது புரியுதா இல்லையா, இந்த முத்து மீனா கண்ணில் மட்டும் நீ எந்த காரணத்துக்காகவும் படவே கூடாது அப்படின்ட்டு ரோகிணி வந்து கண்டிஷன் மேலே கண்டிஷன் போட்டுட்ருக்காங்க. ஆமாம், ஒரு வேளை நீங்கள் வந்து அவங்க கண்ணில் பட்டுட்டீங்கன்னா அப்புறம் வந்து ரோகிணி ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்றாங்க வித்யா. ஏய் நீ வேற சும்மா இருடி, கடுப்பேத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நான் வந்து இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாம் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிருஷ்ண வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வித்யா வந்து கேட்குறாங்க, அம்மா நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படாதீங்கம்மா, அவள் இந்த மாதிரிலாம் கண்டிஷன் போடுறான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருத்தமாக இருக்கா அப்படின்னு வித்யா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு வந்து புரியுது, நான் வந்து அவளை சீக்கிரமாக அவளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தப்பான இடத்துல அவளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இப்போது இது அவளாக பார்த்து அமைச்சிக்கிட்ட வாழ்க்கை, அதனால அதை அவள் எப்படியாவது காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அந்த பதட்டத்தில் தான் அவள் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா. எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு கவலை தான், இவளை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சு அவங்க வீட்டில் வந்து ஏற்றுப்பாங்களான்ற பயம் மட்டும்தான் எனக்கு வந்து இருந்துகிட்டே இருக்குது. எத்தனை நாள் இப்படியே வந்து மறைச்சிட்டு இருக்க முடியும்? ஒரு நாள் கண்டிப்பாக உண்மை வெளியில் வரதானே செய்யும். அப்போ அவங்க வீட்டில் வந்து ஏற்றுப்பாங்களான்ற பயம்தான் எனக்கு வந்து இருந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து லக்ஷ்மி வந்து சொல்லிட்டு இருக்காங்க வித்யா கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா முத்து வந்து கிறிஷோட ஊருக்கு வந்து ஒரு சவாரி விடுறதுக்காக வந்து வர்றாரு. வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அன்னைக்கு வந்து கிறிஷோட பாட்டி வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வந்து நம்மளும் கிறிஷை வந்து பார்க்கவே இல்லை, இப்போ போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து வராங்க. பார்த்தா வீடு வந்து பூட்டிருக்கு. அதுக்கப்புறம் முத்து வந்து நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க வராங்க. எங்கம்மா கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வீட்டில் இல்லையா, எங்கேயாவது கோயிலுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவங்க இந்த மாதிரி 2 நாளாக ஆளே காணோம், கிளம்பி எங்கேயோ போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் நினச்சோம் சரி உங்களை பார்க்க தான் அவங்க வந்து வந்திருக்காங்கன்னு நினச்சோம், ஏன் உங்கள் வீட்டுக்கு அவங்க வரலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி நீங்கள் தான் இங்கே வருவீங்க போவீங்க, அதனால உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்கன்னு நாங்களாம் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அவங்க எங்களெல்லாம் பார்க்க வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள் வேணால் ஃபோன் அடித்து பாருங்களேன் அப்படின்றாங்க. சரி நான் ஃபோன் அடித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து ஃபோன் அடிக்கிறாரு. அப்போ தான் கரெக்டாக வந்து ரோகிணி வந்து கடைக்கு போயிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி நான் பால்லாம் போட சொல்லிட்டேன், இப்போ வாங்கிட்டு வந்துடுற திங்ஸை வச்சு ஒரு வாரம் ஓட்டு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக ஃபோன் வருது. யார் இப்போ ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்துன்னு வருது. யார் இந்த முத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ரோகிணி. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு முத்து தான், உன் கொழுந்தன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் எதுக்கு இப்போ கால் பண்ணுறான் அப்படின்றாங்க. சரிடி நான் வந்து எடுக்கல அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீ ஃபோன் எடு, ஆனால் நான் சொல்கிற மாதிரி பேசு அப்படின்றாங்க. உடனே இவங்களும் ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்ததுமே முத்து வந்து அம்மா எங்கம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு வேறு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பார்த்தா வீடு வேறு பூட்டிருக்கு, நான் இங்கே ஒரு சவாரிக்காக வந்தம்மா, அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னதும், இல்லைப்பா நாங்கள் வந்து இங்கே தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்து வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் வந்து அங்கே வரமாட்டோம், நான் தான் முதலே சொன்னல, நீங்கள் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, இனிமேல் வந்து என்னை தேடி வராதிங்க, அதே மாதிரி இனிமேல் வந்து எனக்கு ஃபோனும் பண்ணாதீங்க, நீங்கள் ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க லக்ஷ்மி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா இப்போதாம்மா நீ கரெக்டாக பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு ஒரே குஷி ஆயிடுது. ஏன் இவங்க இந்த மாதிரி அவசர அவசரமாக பேசிட்டு வைக்கிறாங்க, யாரோ இவங்க மனசை வந்து குழப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இந்த முத்து ஃபோன் மட்டும் கிடையாது, இனிமே வந்து யாருக்கிட்டையும் நீ வந்து எங்கே இருக்கன்ற விஷயம் தெரியவே கூடாது அப்படின்னதும், ஏ உன் சித்தி கூட எப்படி சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், இந்த புது வீட்டு அட்ரஸ் நீ யாருக்கும் தரக்கூடாது புரியுதா, ஊரில் இருக்கிறவங்களுக்கு பேசுகிறேன் அங்கே பேசுகிறேன் இங்கே பேசுகிறேன்னு இனிமேல் நீ யாருக்குமே ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு கண்டிஷனாக சொல்லிடுறாங்க ரோகிணி. சரி கிறிஷோட ஸ்கூலுக்கு வந்து போகணும் வா, எல்லாரும் கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரோகிணி கிறிஷ் அதுக்கப்புறம் அம்மா 3 பேரும் கிளம்பி வராங்க. பார்த்தா நேற்று வந்து ப்ரமோவில் வந்து அண்ணாமலை வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு வர மாதிரி காட்டினார் இல்லையா, அது வந்து இப்போ கிருஷ்ண சேர்க்க போகிற ஸ்கூலோட ஆஃபீஸ் தான். அங்கே வந்து டெம்ப்ரரியாக அக்கௌண்ட்ஸ் எழுதுறதுக்கு அவர் வந்து வேலை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே ஸ்கூல் நிர்வாகத்தில் அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இது வந்து அக்கௌண்டன்ட் வேலை தான், நீங்கள் ஆல்ரெடி வந்து ரயில்வேஸில் வந்து டிரைவராக இருக்கிற மாதிரி சொன்னாங்க சார். நீங்கள் வந்து டெய்லி இங்கே வரணும்லாம் கிடையாது. ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் உழைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு நீங்கள் அக்கௌண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். இப்போதைக்கு நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுங்கள், எங்களோட மெயின் பிரான்ச் வந்து இருக்குது, அங்கே வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வேகன்சி வரும், அங்கே வந்து நீங்கள் வந்து மாற்றிப்பீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆனது தான் சார், என் பசங்கள்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, இருந்தாலும் நான் வந்து வேலை செஞ்சு பழகிட்டேன், என்னால் வீட்டில் வந்து சும்மா இருக்க முடியல, அதனால தான் நான் பரசூட்டை வந்து சொல்லி வச்சேன் அப்படின்னதும் சொன்னார். பரசு வந்து எங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், அதனால தான் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்காகவே நாங்கள் இந்த வேலையை வந்து கொடுக்குறோம், நீங்கள் வந்து வீக்கெண்டில் வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி அப்போ நான் பரசுக்கு கால் பண்ணி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுமே பேசிட்டு வராங்க. அண்ணாமலை கரெக்டாக பேசிட்டு இங்கே வந்து வெளியில் வந்து நின்று பரசுக்கு கால் பண்ணுறாங்க. கரெக்டாக கேட்டுக்கிட்ட வந்து ரோகிணி, அவங்க அம்மா, கிருஷ் 3 பேரும் ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. கிருஷ் வந்து நான் ஸ்கூலெல்லாம் சுற்றி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட போகும்போது அதெல்லாம் எங்கேயும் ஓடக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்றாங்க. இவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்குது, எப்படி ஃபீஸ் கட்டுவா அப்படின்னது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இது வந்து கிருஷோட படிப்பு விஷயம், அதே மாதிரி ஸ்கூல் விட்டு கரெக்டாக டைமுக்கு கிருஷ் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடணும், அதெல்லாம் நீதாம்மா பார்த்துக்கணும், அங்கே இங்கே நான் வந்து சுற்றிட்டு இருக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க வந்து ஸ்கூல் உள்ளார வந்து இவங்க வராங்க. அதுக்குள்ளார அண்ணாமலை வந்து பரசூட்டை ஃபோன் பேசிட்டு அவர் இந்த பக்கமாக வந்துடுறாங்க. இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல. ஆனால் கிருஷை வந்து அண்ணாமலை வந்து பார்த்துட்டாருன்னா நாங்கள் இங்கே தான் இருக்கோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ் வந்து சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கிருஷ் வேற இதில் கேட்குறாங்க, நீ வந்து நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வரட்டுமாமா, என்னை வந்து அங்கே கூட்டிகிட்டு போறியா அப்படின்லாம் கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் டெய்லி வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்பம்மா என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன்னு கேட்கும்போது கொஞ்ச நாள்லேயே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ரோகிணி வந்து கிருஷ்ண வந்து சமாதானப்படுத்தி விட்டுட்டு இப்போ ஸ்கூலெல்லாம் காட்டிட்டு அங்கே விட்டுட்டும் வந்துடுறாங்க. இங்கே வந்து சவாரி முடிச்சுட்டு வர முத்து வந்து மீனாட்டை வந்து நடந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிருஷ் ஊருக்கு வந்து நான் சவாரிக்கு போனேன், ஆனால் அவங்க வந்து வீட்டில் இல்லை, அவங்களுக்கு கால் பண்ண அவங்க இந்த மாதிரி பட்டுன்னு பேசிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க அப்படின்னதும் அவங்களுக்கு இன்னும் நம்ம மேலே இருக்கிற கோபம் போல போலங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இல்லை மீனா, எனக்கு என்னமோ அப்படி தோணலை, அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம கிருஷ்ண தத்தெடுக்கிறத பற்றி பேசும்போது அவங்க பெருசாலாம் எதுவும் வந்து கோவம்லாம் படலை, ஆனால் அன்னைக்கு திடீர்னு கொழுல வந்து கோவப்பட்டு போனது, இன்னைக்கு வந்து என் ஃபோனெல்லாம் பண்ண வேணாம்னு சொன்னது எனக்கு என்னமோ நடுவில் இருந்து யாரோ பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தோணுது. நம்ம வந்து கிருஷ்ண பார்க்கறது பேசுறது வந்து அந்த யாரோ ஒருத்தருக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் நம்ம வந்து அவங்க கூட பேசக்கூடாதுன்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் இங்கே கிச்சனில் வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம கிருஷ்ண பார்க்கறது யாருக்குங்க பிரச்சனையாக இருக்க போகுது அப்படின்னு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து ரோகிணி இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க.
இதோட தொடரம் போட்டுட்டு நாளைன்னு காட்டும் போது பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு இடத்துல வந்து பூ கொடுத்துட்டு வராங்க. அப்போ ஒரு ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து மீனாவை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. பக்கத்தில் வித்யா வீடு இருக்கிறதுனால மீனா வந்து டக்குன்னு வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி ரோகிணி வந்து இருக்காங்க. இந்த வித்யா பார்த்தீங்கன்னா அப்போ முத்துவோட மொபைலை வச்சு அதில் ஏதோ வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. முதல்ல இந்த மொபைலை வந்து தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிட்டு இருக்கும் போதே மீனா வந்து கதவை தட்ட கையில் மொபைலோட வித்யா போய் கதவை வந்து திறக்க ரோகிணி வந்து ஷாக் ஆகிற மாதிரி ஒரு ப்ரமோவோட முடிச்சிருக்காங்க. அடுத்த ப்ரமோவையும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து உள்ளே உட்கார வச்சு தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. வித்யா நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதுங்க, அந்த ஆள் வந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் துரத்திட்டு வந்ததும் நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, அவன் கிளம்பிட்டான், நீங்கள் கிளம்புங்க மீனா அப்படின்னு ரோகிணி வந்து சொல்ல, மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா மீனா பக்கத்துலேயே இருக்கு, நல்ல வேலையாக மீனா வந்து அதை கவனிக்கலன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் மீனா வந்து கிளம்பி போனதுமே வித்யாட்ட சொல்லி இந்த மொபைலை கொண்டு போய் கடலில் போடுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது வித்யாவோட செருப்பு வந்துடுது. அந்த செருப்பை யார்கிட்ட தைக்க கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்து மீனா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அவங்க கிட்ட போய் தைக்க கொடுக்குறாங்க. தைச்சிட்டு இவங்க ஆட்டோ ஏற போகும்போது அந்த மொபைல் வந்து கீழே விழுந்துடுது வித்யா கையிலேருந்து. இந்த செருப்பு தைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பாட்டி வந்து அந்த மொபைலை எடுத்து அவங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த பொண்ணு வந்து கேட்டால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி முத்து மீனாக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற அந்த தாத்தா பாட்டி கையில் இப்போ அந்த மொபைல் இருக்குது. அந்த மொபைல் வந்து முத்து கண்ணில் பட்டாலும் சரி மீனா கண்ணில் பட்டாலும் சரி மொபைல் வந்து கிடச்சிடும். ஆனால் இதுக்கப்புறம் வந்து அந்த மொபைல் கிடைச்சும் என்ன கிடைக்கலன்னா என்னங்க சொல்லுங்கள். ஏன்னா எல்லாமே முடிஞ்சது. பட் மொபைலை வந்து யார் எடுத்தாங்கன்ற விஷயம் வேணால் வெளியில் வந்து வரலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.